நம்ம தலைமுறை தலைமுறையாக வந்து விவசாய குடும்பத்துலேருந்து வந்திருக்கோம். நம்ம படித்ததுன்னு பார்த்திங்கன்னா வந்து எம்இ வெல்டிங் டெக்னாலஜி. அதை முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு 8 ஆண்டுகளாக, கடந்த 8 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கார்ப்பரேட் நிறுவனங்களில் வெல்டிங் ஸ்பெஷலிஸ்ட்டாகவும் வெல்டிங் டெக்னாலஜிஸ்ட்டாகவும் வேலை செஞ்சேன். விவசாயத்தை நம்ம எப்படி வந்து நமக்கு பார்க்குறோம் அப்படின்னா வந்து அப்பா காலம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அனுபவ காலமில் வந்து பார்த்திங்கன்னா உரம் மூலமாகவும் பூச்சிக்கொல்லிகள் பூஞ்சான கொல்லிகள் மூலமாகவும் தான் அப்பா விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. ஸோ நமக்கு ஆரோக்கியமான உணவு நம்ம யோசிக்கிறங்கிறப்ப நம்மளே வந்து விவசாயம் செய்கிற நம்மளே வந்து பூச்சிக்கொல்லிகளையும் நம்ம வந்து உரமும் கொடுத்து மண்ணோட வளத்தை கெடுக்கிறதும் நம்ம வந்து பூச்சிகள் மூலமாகவும் அதோட பூஞ்சானங்கள் அதெல்லாம் தெளிக்கிறது மூலமாக வந்து நஞ்சோட உணவாக நம்ம வந்து இந்த மார்க்கெட் கொண்டு போய் சேர்த்துறோம். அப்போ வந்து நமக்கு நஞ்சில்லா உணவுன்னு நினைக்கிறோங்கிறப்ப நம்மளே அந்த மாதிரி செய்யலையே. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயம் செய்யலாம்னு முடிவு பண்ணோம். ஸோ கடந்த 4 ஆண்டுகளாக வந்து நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். எப்படி வந்து நம்ம லாபகரமாகவோ இல்லை வந்து உரம் இல்லாமல் நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு கெமிக்கல் உரத்தின் மூலமாக நம்ம அப்பாவோ இல்லை நம்ம வந்து ஒரு கெமிக்கல் விவசாயியோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு ஈல்டை வந்து நம்மளால் ஆர்கானிக்லேயும் ப்ரொடியூஸ் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இயற்கை விவசாயத்துலேயும் லாபகரமாக நம்ம பண்ண முடியும் அப்படின்னு தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்ப்பரேட் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதமான ஒரு வருமானம் வரும். நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் அந்த மாதிரி இருக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து நம்மளும் வந்து மாதமான குறைஞ்சபட்சம் ஒரு லாபமாகவோ இல்லை வந்து கட்டாயம் நம்ம வந்து ஒரு வருமானத்தை லாபகரமான விவசாயமாக எப்படி செய்ய முடியும் அப்படின்னு இது பண்ணுறங்கிறப்ப பயிர்களை வந்து ஒரே மாதிரியான பயிராகவோ ஒரு சிங்கிள் பயிராகவோ மோனோகிராப்பாக இல்லாமல் கலப்பு பயிர்களாகவோ இல்லை வந்து வெவ்வேறு மாதிரியான பயிர்களையும் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து லாபகரமாக மாற முடியும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணோம். இப்போ அப்பா விவசாயம் செய்கிறப்ப வந்து அவர் வாழைனா வாழை, இல்லை மக்காச்சோளம்னா மக்காச்சோளம், அந்த மாதிரி வந்து ஒரு பயிர் மட்டும் பயிர் செய்வார். ஸோ அதில் விற்பனை வாய்ப்பு நல்லா இருந்தது அப்படின்னா லாபகரமாக இருக்கும். விற்பனை வாய்ப்பு இல்லை அப்படின்னா அவர் வந்து நஷ்டத்தை சந்திப்பார். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம என்ன செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம விவசாயம் செய்ய போகிற பகுதியில் என்னென்ன மாதிரி நம்ம விவசாயிகள் வந்து விளைபொருட்களை வந்து விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறங்கிறப்போ இங்கே வந்து தக்காளி, வெங்காயம், மற்ற முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, வாழை, அது போக வந்து பார்த்திங்கன்னா வாழையிலேயே வந்து காய்க்காக இலைக்காகலாம் செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ நம்ம வந்து குறைஞ்சபட்சம் நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னா நம்ம வந்து இலை வாழை வந்து எந்த விதமான தட்பவெட்ப சூழ்நிலையில் இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு ஏக்கர்லேருந்து ஒரு 18,000லேருந்து 20,000 நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதில் வந்து குறைஞ்சபட்ச லாபமாக கட்டாயம் வருமானம் நமக்கு கிடைக்கும். அது போக வந்து காய் வாழைக்கு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு வருடம் முழுசும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணுறோங்கிறப்ப நம்ம நல்ல விலை கிடைச்சதுன்னா நல்ல லாபம் ஈட்ட முடியும். ஸோ ரிஸ்க் அதிகம், காற்றுக்காகவோ மற்ற தட்ப சூழ்நிலையை பொறுத்து நோய்களை வந்து பூச்சி மேலாண்மையிலையோ ஏதாவது பிரச்சனையாச்சுனாலும் நம்ம நஷ்டம் சந்திக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதிக ரிஸ்க் உள்ள பயிர் அதிக லாபம் உள்ளது, குறைவான ரிஸ்க் உள்ள குறைவான வந்து லாபம், ஆனால் கட்டாயம் லாபம் தரக்கூடிய பயிர். அது போக காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரி வந்து பிரித்து செய்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயுமே வந்து ஒரு தனிப்பயிரை செய்யாமல் எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம காய்கறிகள் அறுவடை பண்ணுறோம், அங்கே வந்து வேலைப்பளுவை குறைக்க முடியுங்கிற மாதிரி இடத்துல மட்டும் வந்து ஒரே ஒரு பயிர் பண்ணோம். மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு பயிர்களை campanioncrop, எந்த இரண்டு பயிர்களை ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்கும் உணவு போட்டி இல்லாமல், நோய் தாக்குதல் ஒன்றோட ஒன்று, ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு நோய் தாக்குதல் வராமல், அதே மாதிரி வந்து ஒன்றோட ஒன்று சத்துக்களை பூர்த்தி செய்கிற மாதிரியான கம்பெனியின் கிராப்ஸ்லாம் தேவை செஞ்சு பண்ணோம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம இருக்கிற ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா வாழை, பப்பாளி, முருங்கை செஞ்சுருக்கிறோம். ஸோ வாழையும் பப்பாளியும் உணவுக்கு ஒன்றோட ஒன்று போட்டி போடுறதில்ல. முருங்கை வந்து பார்த்திங்கன்னா காற்றுல இருக்கிற நைட்ரஜன் எடுத்து வாழைக்கும் பப்பாளிக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு சரியான முறையில் இயற்கை விவசாயம் செஞ்சோம் அப்படின்னா குறைஞ்ச இடுபொருட்கள் கொஞ்சம் செஞ்சது மூலமாக அதிகமான நாம் வந்து விளைவிச்சலை எடுக்க முடியும், அதனால் லாபம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை நம்ம அணுகிறோம். இயற்கை விவசாயம் பண்ண வந்து கார்ப்பரேட் வேலையை விட்டுட்டு இங்கே வரோம் அப்படின்னா வந்து வந்தோம் அங்கே சம்பாதிக்கிறதுக்கான அதே அளவுக்கான வருமானத்தை நான் இன்றைக்கி விட்டால் நாளையிலேருந்து நான் சம்பாதிக்கணும், இல்லை அடுத்த மாதம் சம்பாதிக்கணும், வெறும் பணம் மட்டும்தான் வந்து என்னோடய குறிக்கோள் அப்படின்னா சரியான திட்டமிடல் இல்லாமல் இயற்கை விவசாயத்தை வந்தோம்னா கண்டிப்பாக வந்து விவசாயம் வந்து வெற்றிகரமானதில்லை, லாபகரமானதில்லைன்னு விட்டுட்டு வெளியில் தான் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து விவசாயத்துக்கு வரோம் அப்படிங்கிறப்ப முதல்ல வந்து நம்ம இருக்கக்கூடிய இடம், எங்கே விவசாயம் செய்ய போகிறோம், அங்கே உள்ள மண் தண்ணி என்ன இருக்குது, அதுக்கான மார்க்கெட் சந்தர்ப்பம் என்ன இருக்குது, விவசாயத்தில் ஒரு பயிர் செய்கிறோம் அப்படின்னா அந்த பயிர் வருடம் முழுசும் செய்கிறதுல என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்குது, அதை எப்படி நம்ம லாபகரமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான முழுசாக புரிதல்கள் இருந்ததுக்கப்புறம் விவசாயத்தை வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கே வெறும் ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு தொழிலாக மட்டும் நினச்சி நம்ம விவசாயத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட நாள் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் இருந்து நம்ம வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயத்தில் பயணிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் சூழல் சரியாகிறதும் தாண்டி அதுக்கப்புறம் நம்ம லாபகரமாகவும் இருக்க முடியும். நமக்கு எவ்வளோ லாபம் தேவை அப்படிங்கிறத நம்ம நிர்ணயம் பண்ணிவிட்டு அதுக்காக நம்ம பண்ணணும். நம்ம வந்து கார்ப்பரேட்டில் நம்ம வந்து மாதம் 1 லட்சம் வாங்கிட்டு இருந்தோம், நாளைக்கு நம்ம வந்தோம் உடனே 1 லட்சம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான மனநிலையை நம்ம இல்லை அவ்வளோ கிடைக்கணும்னு நினச்சி நம்ம வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம விவசாயத்தை முழுமையாக பார்க்க முடியாது. ஸோ நம்ம வந்து சந்தை வாய்ப்பை முதல்ல உருவாக்கிட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிக்கணும். நான் ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு ஆர்கானிக் விவசாயத்தில் ஆர்வம் இருக்குது, இல்லை வந்து நான் வந்து மண்ணை கெடுக்கக்கூடாது, இந்த சூழ்நிலையை பாதிக்குது, அதனால் இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பக்கம் மனசில் இருந்தாலும் முதல்ல நம்ம விற்பனைக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணணும். விற்பனை வாய்ப்பு உருவாக்குனதுக்கப்புறம் நம்ம அதற்காக விவசாயம் செய்ய ஆரம்பித்தா கண்டிப்பாக விவசாயம் லாபகரமாக இருக்க முடியும். இங்கே உள்ள சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால வர இம்பேக்ட். பட் அதை தாண்டி விற்பனை வாய்ப்பை நம்ம யாரும் வந்து இல்லைன்னு சொல்லிட முடியாது. மக்கள் அன்றாடம் எண்ட் ஆஃப் the டே வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்கான டிமாண்ட்ஸ் இருக்க தான் போகுது. ஸோ அதை எங்கே நம்ம சரியான கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விவசாயம் ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வந்து கார்ப்பரேட்டில் கம்பெனியில் சம்பாதிக்கிறத விட அதிகமான அளவுக்கு லாபகரமாக நம்ம வந்து விவசாயத்தில் செய்ய முடியும்.